ஏங்க என்னங்க பண்றது? தட்டி விடுங்க, பாத்துக்கலாம்.
உன்கிட்ட அப்பவே அவனை அருணாக்கயிறை போட்டு கட்டி வெடி கட்டி வெடின்னு சொன்ன, எங்கடி கேக்குற நீ?
ஆ அம்மா, ஐயோ
உன்னால தான் அவன் வீட்டை விட்டு போயிட்டான்.
ஐயோ பெருமாளே, நான் என்னத்தங்க கண்டேன்?
டேய் மச்சான், என்னடா வர சொல்லிருந்த?
மச்சான், அத நான் என் வாயால எப்படிடா சொல்லுவேன்?
ஏன்னா பல்லு விளக்கல என்ன?
வேற வெறுப்பேத்திருக்கான். ஏய் சொல்றி.
அண்ணா குள்ளையா அது பொண்ணு அப்படி போய் அது
மா, ஒரு ஏழு புரியல, புரியுற மாதிரி சொல்லுமா.
அண்ணா குள்ளையா ஒரு பொண்ணு கூட ஓடி போயிட்டாண்ணா.
ஆமா மச்சான்.
ஐயோ மச்சான், இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் மாதிரி தெரியுது. அவன் என்ன கடை சொக்கா போட்டு போனான்? ஃபர்ஸ்ட்
என்ன கலரி போட்டிருந்தான்
ஏங்க அந்த குள்ளையா எப்பவுமே அமன கட்டையா தாங்க தெரிவான். இன்னைக்குன்னு பார்த்து உங்க கருப்பு கலர் சொக்கா போட்டு போயிட்டாங்க.
போன் வச்சுக்கிறான் அவன்.
மச்சான்? போன வாரம் தான் ஐபோன் வாங்கி கொடுத்தான் அவனுக்கு.
அப்ப போனை போடுறா ஃபர்ஸ்ட்.
ஏய் பண்றி ஆம்பளை தொண்டை.
ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க போன் எடுக்க மாட்டாங்க குள்ள நாயி.
அவ்வளவுதான் மச்சான், போச்சு. வேற ஒரு பொண்ணு கூட ஓடி போயிட்டான்.
சரி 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 சரி, நீ ஒண்ணும் கவலைப்படாத. எனக்கு தெரிஞ்ச ஹேங்கர் ஒருத்தன் இருக்கான், அவனை வச்சு அவனை கண்டுபிடிச்சிடலாம்.
மச்சான் சட்டையே போயிடுச்சு, ஆங்கர் வச்சு என்ன பண்றது?
ஐயோ டேய், இந்த காணாம போன பொருள்லாம் ட்ரேசர் பண்ணுவாங்களடா.
ஏய் மச்சான், அது ஹேக்கர்ரா.
அடா ஹேக்கரோ ஹேங்கரோ அவனை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் வாடா.
சரி வா மச்சான் போலாம்.
வாங்க காலி ஆகலாம்.
மச்சான், இவர் தானே நான் சொன்ன ஹேங்கரு.
யாரு புருஷன் பனிக்கரடி மாதிரி இருக்கான்.
சார்
சார், எங்க பையன் ஒரு பொண்ணோட ஓடி போயிட்டான், அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சுட்டாங்க sir.
சொல்லுங்க. Okay, stop, follow back.
மச்சான் என்னடா இந்த குண்டை கண்டுபிடிச்சிருவானா?
டேய் பெரிய சயின்டிஸ்டா, ஒரு காலத்துல காந்தி தாத்தாவோட போனே கண்டுபிடிச்சு கொடுத்தான்டா.
ஓ
ஏங்க வீடியோ கொஞ்சம் லென்த்தா போகுது, பார்ட் 2 போட்டுடலாமா?
Okay baby.